அடிக்கிற வெயிலில் எங்கே போகிறோன்னா TADA Falls போகிறோம்.
ரெண்டுல போகும்போது தான் தெரியும். போயிட்டு அங்க போயிட்டு ஆன் பண்றோம். பாய்.
என்ட்ரி காசு அதெல்லாம் ஒரு ரூபாய் இல்லை, எல்லாம் ஃப்ரீ தான். உள்ள ஒரு வாட்டி வந்து பார்த்துட்டு போயிடுங்க. உங்களுக்கு தேவையான அளவு ஃபோட்டோவை அள்ளி வாரன் போடலாம். நெக்ஸ்ட்டு ஃபால்ஸ் போகலாம் வாங்க.
ஏன்டா நிறுத்திட்டீங்க? நல்லா இருந்துச்சா பாட்டு?
இது கிராஸ் ஆகுதுடா. அச்சு இருந்தாச்சு ஒன்று கொஞ்சம் பண்ணா இருந்திருக்கலாம் நினச்சா.
டேய் இந்த இந்த பக்கம் ஏன் டேய் கிராஸ் பண்ணியா? வாடா.
டேய் நீ சைடு நடு ரோட்ல நான் வண்டி வந்தா கொஞ்சம் வாரமா வாழ்ந்து விடண்டா.
ஏய் நீ தான்டா மணி கரெக்டா கேமரா வச்சு எடுக்கணும்
வெட்டிக்கிட்டு
ப்ரோ. அவன் வேணுன்ட்டே பண்றான் ப்ரோ. வீடியோ
சைடு நீ சைடில் நில்லு, நாங்கள் எங்கே நிற்போம்? நாங்கள் ரெண்டு பேர் தம்மு துணி இதில் வரல, எங்கே நிற்போம்? சத்தியமாக முடியல எங்களால்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
ஆ நீனா பாதி மண்டை மத்திக்கிற அடிக்கலாமான்னு வந்து முடியல என்னால். Mani hi guys, welcome to Vijay Raji vlogs. என்னடா வெறும் கையை மாட்டாருண்ணா பேச சொல்லுங்கடா.
பண்ணிட்டேன் bro.
Welcome to Vijay hi guys welcome to Vijay Raji vlogs சொல்ல. டேய் சொல்றா. Okay hi guys welcome to Vijay Raji vlogs.
Hi guys, hi guys, welcome to வந்து போயிட்டேன்.
இப்போ எங்கே வந்திருக்குன்னா TADA Falls. தடாலேருந்து கட் பண்ணி எத்தனை கிலோமீட்டர் கண்ணு இருக்கும்? ஒரு இருபது கிலோமீட்டர்.
பாட்டி பாட்டி ஏய் நம்ம ஊர்.
ஆ தடாலேருந்து உள்ள தடாலேருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்களான்னா TADA Varadapalayam Falls.
ஓகே ஓகே. மலை மலை ஃபோக்கஸ் ஆகல பையா.
ஜாலியாக தண்ணி கிண்ணி ஊற்றும்.
ஆ இப்போ தெரிது பாரு.
ஒரு வீடியோ இதுக்குள்ளே எங்களை நாக்கு தள்ளிக்குது. கேமராமேன் தரமான கேமராமேன், அவனும் கேமராமேன். உண்மையில இவன் நல்லா எடுக்கிறான் மச்சான், நீயும் நல்லா எடுக்கிற மச்சான்.
புகழ்ச்சி பிடிக்காது ப்ரோ. எர்ரா எர்ரா டி கை வலிக்குதா?
ஓகே இதுதான் சரி. இதுங்க கல்கி பகவான் கோயில் போன எபிசோடு பார்த்துருப்பீங்க. கல்கி பகவான் கோயில் உள்ளே போனோம். ஒரு நிமிஷம் கொஞ்சம் இந்த பக்கம் ஏன் கருப்பாக தெரியுது, மூஞ்சி நல்லா தெரியல. இந்த பக்கம் வாடா, இப்போ தெரியுமா? கரெக்டா? காருக்காரன் அடிச்சு போயிட்டு போகிறான். ஓகே கல்கி பகவான் கோயிலுக்கு போனோம். நாங்கள் எங்களால் உள்ளே போக முடியல, போக முடியுது டைம் இல்லை எங்களுக்கு உள்ளே போயிட்டு விளாக் எடுக்கிறதுக்கெல்லாம். அதனால சரி முதல்ல நம்ம பிளான் பண்ணி வந்தது வரதாபாளையம் ஃபால்ஸு. ஃபால்ஸ் முடிச்சுட்டு டைம் இருக்காது, ஏன்னா தம்பிக்கு வர எக்ஸாம் நாளைக்கு, அவனுக்கு வந்து நல்லா படிக்கிற வேலை அதெல்லாம் இருக்கு போல.
ஆச்சு உனக்கு
நான் சொல்லி அதெல்லாம் சொல்லாத, ஒழுங்காயிடு ஒழுங்காயிடு. ம் ஐயோ டேய் ஒழுங்கா பிடி, அந்த கிராஸாக பிடிக்காதடா, அடி வாங்கி சாவாதடா.
கேமராவை பிடிக்க முடியல.
ம் சரி ஃபால்ஸை சுற்றி பார்த்துட்டு ஒன்னே நாள் வந்து கல்கி பகவான் கோயிலை ஃபுல்லாக சுற்றி பார்க்குறோம்.
சார் என்ன பண்றீங்க?
சரியா?
Hi, how are you?
hi வாங்க உள்ளே போகலாம்.
ஹாய் கைஸ், ஒரு வழியா உள்ள வந்துட்டோம். உள்ள என்ட்ரி ஆகி உள்ள போயின்னு இருக்கோம். உண்மையிலே தரோம். ஆல்ரெடி வந்திருக்கேன், இருந்தாலும் தரோம். ரொம்ப நாள் ஆகுது. ஐயோ மழைலாம் வேற மாதிரி உங்களுக்கு காட்டணும் பாருங்க. ஹாய் கைஸ், ஃபர்ஸ்ட்லாம் இங்கெல்லாம் வெறும் பொதுரா இருந்தது. சின்ன தண்ணி இவ்வளோ தண்ணிலாம் இருக்கவே இருக்காது. இப்போனா பயங்கரமாக க்ளீன் பண்ணி தரமாக வந்துட்டுருக்காங்க. அதிகமாக பள்ளம் எடுத்திருக்காங்க. இங்கெல்லாம் பொதுரா இருக்கும். இங்கெல்லாம் நாங்கள் தண்ணியில் இறங்கி நடந்து வர மாதிரி இங்கெல்லாம் இது எள்ளி கொட்டிருக்காங்க. கொட்டு அதுதான் லவ் பண்ணுற பசங்க கூட்டின்னு வரக்கூடாது.
ஆ
ஆ உண்மையிலே வேற மாதிரி சத்தியமாக தரோம்,
ஆனா இங்க போட்டு தூக்கணும்னா உன்ன தூக்கி போடுவான்.
வேற மாதிரி.
இங்க தூக்கணும்னா உன்ன தூக்கி
போனை என்ன பிடிக்குன்னு போயிட்டு போயிட்டு குரங்கு வந்து அம்மா மணி ஒன்றா தான் அடிப்பேன் நான்.
நானே
பா உண்மையில சரியான தரமான கூட்டம் வேற.
மூணு அரியரு. மூணு அரியரா? ஆமா, பன்னெண்டு அரியர் அது உங்க ஆளு எனி டைம் இன்ஸ்டால சுத்தினா வந்தான்.
மூணு அரியர்லாம் க்ளோஸ் பண்ண மாட்டியாடா நாடா. அவன் அவன் என் தலைவன் பிரதீப் நாற்பத்தி எட்டு அரியர் வச்சு வரான்.
இல்ல இவன் ஆளு எனி டைமும் எனி டைம் இன்ஸ்டால சுத்துது.
அப்போ கூட ஒன்று ஃபெயிலு.
அப்புறம் எங்க இருந்து பாஸ் ஆகுது சொல்லு? அப்படியெல்லாம் இல்ல, உண்மை.
உள்ள எல்லாம் க்ளீன் பண்ணிக்கிறாங்கப்பா.
அப்படியே அப்படியே சூப்பரா மாத்திர பாரு நீ. நீ தான்டா உன்னை தான்டா பாரு ராஜே பிளாக் பேசணும்
இவனுங்க ஒருத்தன் நான் விளாக் எடுக்கிறதுக்கு வந்தேன். இவனுங்க பாட்டுன்னு தனியாக சண்டை போட்டுக்கிறானுங்க. எப்பவுமே இவனுங்க ரெண்டு வந்து தாமஞ்சிருக்கும் போல சண்டை போட்டுனே இருப்பானுங்க. திரும்பி அது அவ்வளோதான். இப்போ சொல்ல வந்தேன் ஒன்றா சேர்ந்துருவானுட்டு சேர்ந்துட்டானுங்க.
ப்ரோ. நான்லாம் சேரல ப்ரோ.
இப்போ உண்மையாக நல்லா சைடு எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தரமாக பண்ணிக்கிறாங்கப்பா. வேறு சீசன் மறக்காம வந்துருங்க. மூடின்னு வாடா. நான் நானா தேங்காய் மரம் நட சொன்னேன். டேய் கம்னுரா மணி, காட்டில் பனைமரம் வராதானா எனக்கு தெரியாது.
ஈஸி பண்றாங்க, நல்லா சூப்பரா இருக்கும். ஒரு வருஷத்துக்கு
டிக்கெட்டு வண்டிக்கு ஒன்று, நாங்கள் நாலு பேர் டிக்கெட் எடுத்தோம். அவங்க டிக்கெட் எத்தனை எத்தனை பேருக்கு எடுத்துருக்கீங்கன்னு கூட பார்க்க மாட்றாங்க.
நான் சும்மா இடம் தான் கேள்வியா வேண்டியதான் போய்
பார்த்தாங்கன்னு போயிடறாங்க. சொல்லப்போனால் ஒரே டிக்கெட் எடுத்துக்கிட்டு நம்ம உள்ளே வந்துடலாம் போல். ஆனால் அது வேணாம், தப்பு, மாட்டோம்னா அசிங்கமாக போயிடும்.
என்ன
ஆமாம், ஆனால் இப்போ உண்மையாக பைக் உள்ள அங்கே சரியான பார்க்கிங் கூட்டம் அதிகம்.
யாருன்னா ஜெயிக்கிறாங்கன்னா ஜெயிக்கணுமா நான்
சண்டே இன்னைக்கு வேறு வெயில் சீசன் வரவா, சரியான கூட்டம். போகிறதுலாம் போயிட்டு இப்போ தான் ஃபால்ஸுக்கு போயிட்டு இருக்கோம். போனோன்னா எவ்வளோ தொலை போகலாம் போகலாம் முதல்ல.
என்ன குறுகுறுன்னு பாக்குற?
ஆ டேய் ஏன்டா டேய் இப்படி பண்ணுறீங்க? காட்டு,
இல்ல இல்ல கண்ணாடி
அது மாட்டிக்கிடா. கண்ணாடி உங்க கையில் குத்துட்டா
எவ்வளவு நேரம் கண்ணாடி போடுங்க.
கண்ணாடிக்கெல்லாம் பிச்சை எடுக்கிறான்ப்பா, முடியல. போ எத்தனா போ.
மூஞ்சி பாரு.
தெரியும் நீ சொல்லும் போது எனக்கு அதான். ஓ உண்மையில ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுக்கிறாங்கப்பா.
சுத்தமா டவர் இல்ல ப்ரோ.
ஏய் ஆமாம், இங்கே எப்போ ஏன்டா அப்போதுலேருந்தே டவர் கிடைக்காது.
இங்க வாங்க, அப்பத்துல டவர் கிடைக்காது. இல்ல இல்ல ஏய் அவ்வளவு கிடைக்கும்டா இன்னைக்கு.
உண்மையிலே வேற மாதிரி அப்படியே நாங்கள் பொறுமையாக மலை ஏறின்னு இருக்கோம்.
நெட் யூஸ் பண்ண முடியாது, ஆனா போன் வரல கிடைக்கும். சிம் இருக்கிற போலயே காட்டல இப்ப.
நான் ஒரு பைத்தியக்காரனாட தனியாக பேசுகிறேன், இவனுக்கு ரெண்டு பேர் தனியாக பேசி வந்துன்னுக்குறானுங்க.
Hi bro, where are you from?
ஐயோ
Hi bro,
முதல்ல இந்த மைக்கு ஒழுங்கா வர சவுண்டு கேட்காது, அது கேட்குதானே தெரியல.
you are looking so smart.
Thank you, sorry.
சும்மா தான் சொன்னேன். Thank you. அது
இப்போ அப்படியே வேற மாதிரி
என்கிட்ட ப்ரோ கேட்காத ப்ரோ. நத்திங் ப்ரோ. நத்திங் தானா ப்ரோ? எனக்கு தெரியல ப்ரோ.
உண்மையிலேயே நாங்கள் வந்து ரொம்ப நாள் ஆகுது. ஃபர்ஸ்ட் வந்ததுக்கும் இப்போ வந்ததுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட். சைடு அங்கெல்லாம் மண்
எல்லாம் அங்கே தான் இருக்கு. அவன் தான் அப்படிலாம் இல்ல, கண்ணை திறந்து பாருடா. உங்க சொந்தக்காரர் பாருங்க, அப்படியே வந்து பாருங்க சொந்தக்காரர்.
வெயில். ஆனால் கொஞ்சம் வயசானவங்க வந்தால் தான் இந்த வெயில் அது ரொம்ப கஷ்டம். மற்றபடி உள்ளே போயிட்டோம்னா வேற மாதிரி.
கொஞ்சம் சுத்தி தான் காட்டான், ரோபோ மாதிரி உன் மூஞ்ச காட்டணும் போயிடா.
சுற்றி காட்டினடா, எத்தனை டைம்டா சுற்றுறது? உன்னை சுற்றி வாரேன் மூச்சு அரிக்கேன். ஆ சூடாகுது. கல்லு காட்டு காட்டு கல்லு காட்டு.
அது கல்லுன்னு யாருக்குமே தெரியாதா? ஏன்
டேய் அது இல்லடா, கல்லு கீழே இந்த சத்தம் எத்து கையை பிடிச்சி ஐத்துறேன். நேது நான் ஐத்துறேன்னு பார்த்தா அப்பதான் தெரிஞ்சு சூடு, சரியான ஹீட்டு கை.
இதுக்கு கோபால் கோபால் போடா கீழே.
ஐயோ இவனெல்லாம் வச்சுக்கிட்டு நான் படுற பாடுக்குது.
ஏ கோபால் மச்சான்
அசிங்க அசிங்கமா பேசுறான்.
கொல்லு இப்படி போச்சு அம்மா.
போடு. Nice one bro, well done.
வாங்க, நாங்கள் எப்போ வந்தாலும் ஃபோட்டோ ஒரு இடம் எடுப்போம், தரமாக இருக்கும்.
வருஷம் வருஷம் போட்டோ எடுக்கிற இடம்
நாங்கள் மட்டும் இல்லை, யார் வந்தாலும் அங்கே தான் இருப்பாங்க, சூப்பராக இருக்கும்.
அப்படியெல்லாம் இல்லை.
அது காட்டுறேன், நல்லா இருக்கும்டா. பாத்தியா ஆறு என்ன
பிளாக் ட்ரெஸ் யாராவது போட்டு
வெயிலில் பிளாக் ட்ரெஸ் போட்டால் உருகிட்டுன்னு சொல்லுவாங்க. நான் பாரு, நீ என்ன பிளாக் ட்ரெஸ் நான் பாரு உருட்டி போட்டுன்னு வந்துக்கிறேன் அடிக்கிற வெயிலில்.
அடிக்கிற வெயில் உத்தி போடுவாங்க.
இல்லை இது நான் உங்ககிட்ட கேட்கண்டா டேய். அதான் நான் போகிறேன் நானா. கேட்காதுடா, மைக் என்கிட்ட இருக்குதுடா.
டைப்லயே சிரிக்கிறான் ப்ரோ அவன்.
எதுக்குடா தேவையில்லாம சிரிக்கிற? ஒரு ரெண்டு மைக்கு வேணுமானா ஒன்று வேணுமானா இருக்கு, அது வேணுமானா கூட எடுத்துக்க. பண்ணணுன்ட்டு ஏதாவது ஒன்று வா. ஃபோட்டோ ஃபால்ஸ் இங்கே தான். இந்த கல் மேலே ஏறி தான் எப்போவுமே நாங்கள் ஃபோட்டோ எடுப்போம்.
ஏடா ஒரு ரெண்டு போட்டா
பயங்கரமாக இருக்கும், வியூ தரமாக தெரியும்.
நம்மதான்
நம்ம தான்.
நம்மதான் கேமரால நேர்ல பாக்குறது.
வாங்க போகலாம்.
சௌமியா ஆ எத்தனை பொண்ணு பேருன்னு தெரியல, இப்பதான் காலியாண்ணா.
கொஞ்சம் கஷ்டப்பட்டு வெயிலை தாண்டி வந்துட்டீங்களேண்ணா தரமான பாட்ஸ் தான் வந்துச்சு, காட்டுறேன். ஆனால் கூட்டம் சண்டே தரமான கூட்டம் பயங்கரமாக இருக்கும். சண்டே தவிர மற்ற நாள் இருந்தால் வந்தீங்களேண்ணா சாட்டர்டே டைம் வந்தால் கூட பரவாயில்ல, ஒரு அளவு கூட்டம் கம்மியாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி கூட்டம் அதிகமாக இருக்கும். கிட்ட வந்துட்டோம்.
போன ஹிஸ்டரி எனக்கு இல்லை, என் ஹிஸ்டரியை பார்க்கறது
ஃபுல்லாக கீழே கல்லெல்லாம் போட்டுக்கிறாங்க பாருலாம், வெறும் மண் மண்ணில் நடக்கிற போல இருக்கும். ஒன்றா அவன் அவன் பண்ணுறது சும்மா சைலண்ட்டாக வரானா. வாங்கடா, நான் அவனை தனியாக போயின்னுக்கிறேன். வெயில் கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஒரு எவ்வளோ நேரம்டா, ஒரு பத்து நிமிஷம் நடக்கிற மாதிரி இருக்குமா? பத்து நிமிஷம் இல்லை, ஒரு பத்து நிமிஷம் கிட்ட நடந்து வந்தீங்கன்னா போதும்.
அதனால ஒருத்த மண்ணு அவ்வளோதான்.
நடந்து வந்ததே பாட்டு எங்கே ஒன்றும் வரமாட்டேன். ஆஹா வந்துச்சியா வந்துச்சு. நீ தேவையில்லாம பேசுற, ஏன்னா மைக் இங்கே இருக்கு, நீ பேச ஒன்றுமே கேட்காது. எதுக்கு எதுக்கு தனியாக ஒன்று பேசினாரா, அது சவுண்டு கேட்குமான்னு கூட தெரியல.
அசிங்கப்பட்டான். ஏய் நீ பண்ணு பண்றேன்ட்டு கிஞ்சி பண்ணுங்க கம்முனு கிஞ்சிலாம் எப்படி நீ எப்படி நீ பண்றது உனக்கே தெரியல, எப்படி சொல்றதுன்னு தெரியல உனக்கு, எப்படி சொன்னாலும் புரியாது.
ஐயோ வந்துச்சு, தரோம் தரோம், பாருங்க பாருங்க, வந்துட்டோம், பார்ட்ஸ் வந்துட்டோம். இன்னும் உள்ளே போனோம். ஐயோ தரமான கூட்டம். நான் உள்ளே போய் காட்டுறேன் பாருங்க. ஓப்பா தரமான கூட்டம், சரியான கூட்டம். இந்த இடத்துக்கு குளிக்கவே முடியாது போலவே, ரொம்ப பேர் இருக்கிறாங்களே. இன்னும் உள்ள போகலாம். இதுதான் ஃபஸ்ட்டு பார்ட்டுன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து லேடிஸு குழந்தைங்க யார் வேணுமானு குளிச்சோம்னா தொட்டி போல கட்டி வச்சிருப்பாங்க. அது வந்து ஆழம் கூட இருக்காது. ஆஹா வா, தரமான பாருங்க, வேற மாதிரி பாருங்க, வேற மாதிரி
நஞ்சு போச்சு, மயிரா போச்சு, மயிரா போச்சு.
வா, வேற மாதிரி. காலு சில்லுன்னு இருக்கு. எதுக்கு ஷூ பொண்ணு வருவானா இங்க யாருன்னா? ஆ வா, சில்லுன்னு இருக்கு, வேற மாதிரி.
பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் டைம் நான் போச்சு இங்கே வீட்டுக்கு போற அப்படியே ஆயிடும்.
குழந்தைங்க, சின்ன பசங்க, வயசானவங்களாம் வந்தால் இங்கேயே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க. இதுக்கு மேலே போகிறதுலாம் ரொம்ப பெரிய ஏறுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போக போக.
நான் வீடாண்ட போய்
நாங்களே குளிக்கலான்னு பார்த்தோம், இருக்கிற கூட்டத்தை பார்த்தா குளிக்க முடியாது போலவே. போய் அது மேலே ஏறி பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் அப்படியே ஃப்ரண்ட்டில் போகலாம். வா, ஃப்ரண்ட்டில் இருந்தால் நல்லா பார்த்து மாட்டோம். அங்கே அங்கே இறங்கலாம்.
ஜாலியா இருக்கும்.
உரங்கெல்லாம் இருக்கு. வா, தரமான கூட்டம், பயங்கரமா இருக்கு. இவன் யாரா கொள்ள வரான்?
ஆளுன்னா ஒன்னும் தெரிய மாட்டேங்குது.
ஓகே, ஒரு வழியா சரி இங்கே வந்துட்டோம். இங்கேயே குளிச்சுட்டு போக வேண்டியதான். இன்னும் மேலெல்லாம் போகலாம், அதுக்கு டைம் இல்லை. நான் தான் ஆல்ரெடி எல்லா டைமும் சொல்லிட்டு தான் இருக்கேன். எக்ஸாம் வர நாளைக்கு போய் ரொம்ப படிக்கணும், ரொம்ப வேலை இருக்குன்றான். சரி இங்கேயே குளிச்சுட்டு வரோம், போய் குளிச்சுட்டு வந்துடுறோம். ஹாய் காய்ஸ், உண்மையில தரம் சரியான கூட்டம், செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். போயிட்டு எகிரி குச்சி முதுகு இதெல்லாம் வலிச்சு தரம் பயங்கரமாக இருந்து ஃபுல் என்ஜாய் தான். சரியான கூட்டம் எல்லாம். ஒரு வழியா வந்த வேலை முடிஞ்சிச்சு, எல்லாம் கிளம்பலாமா? ஹாய் காய்ஸ், ரொம்ப நாளா என்னோட தம்பி அவங்களுக்கு காட்டலாம் காட்டலாம் நினச்சேன், காட்டாமட்டேன். இப்போ காட்டுறேன் பாருங்க. டேய் மணி தம்பி, இவன் தான் மணியோட ஃப்ரெண்டு. அச்சடி மூஞ்சி அப்படியே இவனை போலவே இருக்கும். மணி காட்ட ஈ ஏ குரங்கு மலை பண்ணா மணி மணி பண்ணா.
ப்ரோ பண்றதே அப்படிதான் இருக்கும். பண்ண அப்புறம்
ஹாய் காய்ஸ், ஒரு வழியாக குளிச்சு முடிச்சிட்டோம்.
யுவராஜ் யுவராஜ்
கிளம்பியோ கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. இனிமேல் வண்டி எடுத்துன்னு, வண்டி எடுத்து இல்லை, முதல்ல இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கணும். நடந்து வண்டி எடுத்துன்னு கிளம்ப வேண்டியது தான்.
அது பாரு, அது வாலி குச்சி இருக்குடா.
நீங்கள் எல்லாரும் மறக்காம மிஸ் பண்ணாம,
அங்க பாருடா, அங்க பாரு, அது என்ன பண்ணுது?
நான் ஒன்று இங்கே பண்ணின்னு இருக்கேன், நீ ஏன்டா தனியாக அங்கே ஏதோ ஒன்று பண்ணின்னு இருக்க?
ஹாய் கைஸ், இப்போ கேமுக்குள்ள
நான் என்ன சொல்ல வந்தேன்? ஆ, எல்லாரும் மிஸ் பண்ணாம வரதாபாளையம் ஃபால்ஸ் மிஸ் பண்ணுறாதீங்க.
மணி.
பயங்கரமான பாட்டு. இதுதான் வெயில் சீசன் தான், தரமாக இருக்கும் கூட்டம். சண்டே டைம் வந்து கூட்டம் பயங்கரமாக இருக்குது. கூட்டம் அந்த அளவு இருக்கும். சாட்டர்டே டைம்லாம் வந்தோம்னா இப்போ கூட்டம் இருக்கும் கொஞ்சம். இது வளர்றேன். ஃபால்ஸை யாருமே மிஸ் பண்ணுறாதீங்க. உண்மையிலே பயங்கரமாக இருக்குது, தரமாக இருக்கும். நாங்கள் ஃபஸ்ட்டு பாரு தான் குளித்தோம். இங்கே தொட்டி போல் ஒன்று இருக்குது, நீ காட்டுறேன்.
ஆ தொட்டி போல அந்த இடம் தான் தொட்டி போல இருக்குது. பயங்கரமாக இருக்கும் தண்ணி. ஆ ஆழமும் கம்மி தான். ஆழம் கம்மின்னா நம்மளுக்கு தொலை வரும். குளிச்சுட்டு குழந்தைங்க, லேடிஸ் யார் வேணுமோ யார் வேணுமோ தைரியமாக வந்து இறங்கி குளிக்கலாம். ஜாலியாக இருக்குது. எல்லாம் ஃபேமிலி ஃபேமிலியாக வாங்க, வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போங்க. வெயில் சீசன் வீட்டில் இருந்தால் அது முடியாது. அதனால உங்களுக்குலாம் வெயிலில் வந்து வரத்துக்கு தான் கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது. காரில் வரவங்களும் பிரச்சனை இல்லை, பைக்கில் வரவங்களாம் கொஞ்சம் தலைவலி. வந்துட்டீங்களான்னா அங்கேருந்து கொஞ்சம் தொலை நடந்து வரணும். நடந்து வந்துட்டீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு.
பட்ஜெட் எவ்வளோ சொல்லி பாக்கலாம்.
பட்ஜெட் எவ்வளோலாம் இல்லை. நீங்கள் எத்தனை பேர் வரீங்க, எங்கேருந்து வரீங்க? நீங்கள் அங்கேருந்து இவ்வளோ தொலைவு காரில் வர மாதிரி இருந்தால் டீசல் செலவு, பைக்கில் வர மாதிரி பெட்ரோல் செலவு பார்த்துக்கங்க. இப்போ நான் கும்மிடிப்பூர்லேருந்து வரீங்களான்னா ஒரு டூ டுவெண்ட்டி என்எஸ் அந்த மாதிரி பைக்னா ஒரு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா பெட்ரோல் போதும். இதே ஸ்ப்ளெண்டரு பேஷன் ப்ரோ அதில் மாரி வரீங்களான்னா ஒரு இரநூறுபா பெட்ரோல் போதும். உள்ள என்ட்ரிக்கு ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா. பைக்குக்கு டூ வீலர்னா ஐம்பது ரூபா, ஃபோர் வீலருக்கு எவ்வளோ நூறுரூவான்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். எத்தனை பேர் வரீங்களோ அதுக்கேற்ற போல் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே வந்துடுங்க. வந்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் போகலாம். செகண்ட் பார்ட்டு தேர்டு பார்ட்டு அப்படி போயினே இருக்குது. எங்களுக்கு டைம் இல்லாதனால இதோடு நாங்கள் முடிச்சிடறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வரதாபாளையம் ஃபால்ஸ்லேருந்து வரதாபாளையம் போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். குளிச்சுட்டு வரும்போது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரோட்ல நிறைய பேர் போகிறதுக்கு மனசே கேட்கல எனக்கு. இப்பயே குளிக்கணும்னு தான் தோணுது. ஆனால் என்ன பண்ணுறது, கூட இருக்கிற சனியும் பூச்சும் புறம்போக்கு பூச்சும் எல்லாம் நெகட்டிவ் பர்சனாகவே இருக்கிறானு. அதில் ஃபர்ஸ்ட் இதோ மூஞ்சி காட்டுங்க அந்த நாய்.
என்ன பேச இல்லை,
இதோ இதோ இங்கே பார்த்தீங்கன்னா இது போதரி. அதை விட்டா வேற எதுவுமே தெரியாது.
போகிறது கடுப்பு, அங்கே போய் குளிக்கிறது ஜாலி, திரும்ப வீட்டுக்கு கிளம்புறதுக்கு கடுப்பு. வெயில் திரும்ப ஆரம்பிச்சு வீடு வேற. டேய் ஃப்ரண்ட்டாக பேக் வச்சுருக்கிறானாடா. யார் யார் கண்டுபிடிக்கணுமா? யார் பண்ண சொல்ல? ஓ இப்படி அடிக்கிறடா, விட்டு போயிடுவீங்களா? பின்னாடி ஏ வாடா, போலாம், அதெல்லாம் போலாம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.